வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். ஒரு பெற்றோருக்கு வந்து தன்னுடைய மகளை ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து ரொம்ப நியாயமானது தான். நல்ல கல்வி கொடுக்கணும், நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுவாங்க. ஆனால் அந்த ஒரு குறிக்கோளை அடையிறதுக்காக அவங்க சில தில்லு முள்ளுகள்லாம் பண்ணாங்கன்னா அது வந்து மன்னிக்கவே முடியாது, அது குற்றச் செயலாயிடும். இப்போ சிங்கப்பூரில் வந்து நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குங்க. அதாவது ப்ரைமரி ஸ்கூல்ஸ்னு சொல்லுவோம். 1ஆம் கிளாஸ்லேருந்து 6ஆம் கிளாஸ் வரைக்கும் ப்ரைமரி ஸ்கூல்ஸ் நிறையா இருக்குது. அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து சில ஸ்கூல்ஸ் வந்து கொஞ்சம் பாப்புலராக இருக்கும், சில ஸ்கூல்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அதாவது ராஃபிள்ஸ் ப்ரைமரின்னு ஒன்று இருக்குது, டாப் கிளாஸ் ஸ்கூல் மாதிரி அது. அதிலெல்லாம் இடம் கிடச்சுன்னா ரொம்ப பெரிய விஷயம் அது. என் பொண்ணு ராஃபிள்ஸில் படிக்கிறான்னு சொன்னாலே அது ஒரு பெருமை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான்யாங் ப்ரைமரி ஸ்கூல்னு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து ரோசித் ப்ரைமரி ஸ்கூல் இருக்குது. அப்புறம் கேத்தலிக் ப்ரைமரி ஸ்கூல்னு ஒன்று இருக்குது. அப்புறம் ஹென்ரி பார்க் ப்ரைமரி ஸ்கூல்னு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் பாப்புலர் ஸ்கூல்ஸு. ஸோ இந்த மாதிரி ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு பேரண்ட்ஸ் வந்து நிறைய பேர் போட்டி போடுவாங்க. அதனால என்ன ஆகும்னா, எவ்வளோ இடம் காலி இருக்கோ அதுக்கு மேலே இருக்கும் டிமாண்டு. ஸோ கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா ஒரு ஸ்கீம் ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது அந்த ஹவுஸுக்கும் அந்த ஸ்கூலுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸு அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. இது வந்து ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் கிடையாது. இது அந்த ஸ்கூல்லேருந்து வித்தின் 1 கிலோமீட்டர் ரேடியஸில் உங்கள் வீடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ரையாரிட்டி, ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி. சப்போஸ் 1 கிலோமீட்டர்லேருந்து 2 கிலோமீட்டர் ரேடியஸ் வரைக்கும் இருந்துச்சுன்னா செகண்ட் ப்ரையாரிட்டி தான் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் 2 கிலோமீட்டருக்கும் தள்ளி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் ப்ரையாரிட்டி தான் கிடைக்கும். சிங்கப்பூரியன்ஸுக்கு தான் அது. அதுக்கப்புறம் தான் பிஆருக்கும் அதே மாதிரி அப்ளை ஆகும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறச்சே இந்த பெண்மணிக்கு வந்து இவங்களுக்கு 42 வயசாக தான். இவங்க வந்து ஒரு சிங்கிள் மதர், அதாவது கணவர் வேற எங்கேயோ போயிட்டார் போல இருக்கு. இவங்க வந்து இன்னொரு பார்ட்னரோட எங்கேயோ தங்கியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இவங்க செலக்ட் பண்ண ஸ்கூல் வந்து இவங்க வீட்டுக்கிட்ட இருக்குது, அதாவது வித்தின் 1 கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்குது. அதனால இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அந்த பெண்ணுக்கு. 1ஆம் கிளாஸுக்கு தான் அது. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய வீட்டை வாடகைக்கு விட்டாங்க. முழு வீட்டை வந்து வாடகைக்கு விட்டாங்க. விட்டுட்டு வேற எங்கேயோ தொலை தூரத்தில் அந்த பார்ட்னரோட சேர்ந்து தங்கியிருக்காங்க. ஸோ அந்த தொலை தூரத்தில் இருக்கிற வீடு வந்து out of the boundary, 3 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே. அதனால் லாஸ்ட் ப்ரையாரிட்டி தான் கிடைக்கும் அவங்களுக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, நேக்கா தன்னுடைய என்ஆர்ஐசியில் வந்து தன்னுடைய சொந்த வீட்டு அட்ரஸே கொடுத்துட்டாங்க. நான் இந்த வீட்டில் தான் தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த வீட்டை வந்து அவங்க வாடகைக்கு விட்டாங்க, ஃபுல் ஹவுஸ் வாடகைக்கு விட்டாங்க. 6 டெனன்ட் ஒன்றும் இருக்காங்க. இவங்க தங்கலை அதில். இருந்தாலும் அவங்க வந்து அந்த வீட்டில் நான் தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ஆர்ஐசியில் பேரை அட்ரஸை மாற்றிட்டாங்க. ஸோ இந்த ஊரில் என்ன ஒரு ரூல்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்களோ அந்த அட்ரஸ் வந்து உங்களுடைய என்ஆர்ஐசியில் இருக்கணும்.
ஸோ இந்த அம்மா வேற எங்கேயோ தொலை தூரத்தில் தங்கி இருக்காங்க. ஸோ ஒரிஜினலாக அங்கே தான் அந்த அட்ரஸ் தான் மாற்றிருந்தாங்க வீடை வாடகைக்கு விட்டு போகும்போது. அதுக்கப்புறம் இந்த ஸ்கூல் அட்மிஷனுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, திருப்பியும் தன்னுடைய வீட்டு அட்ரஸே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த வாடகைக்கு டெனன்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட போய் சொல்லியிருக்காங்க, இது பாருப்பா, நான் வந்து இந்த வீட்டில் தங்குற மாதிரி தான் என்னுடைய அட்ரஸை கொடுத்துருக்கேன், யாராவது செக்கிங் வந்தாங்கன்னா நானும் என்னுடைய பெண் குழந்தைகள் 2 பேர் நாங்கள் வந்து இந்த வீட்டில் தான் தங்குறோம்னு நீ சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த டெனன்ட்ஸ் கிட்ட. அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் நீ வந்து கதவை திறக்காத, ஜன்னல்லாம் சாத்திரு, நைட்டு 11 மணி வரைக்கும் நீ கதவை திறக்காத, ஏன்னா அப்போ தான் யாராவது வரக்கூடும் அப்படின்னு சொல்லி துர்போதனை பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அந்த அட்ரஸ் போட்டோன்னே அட்மிஷன் கிடச்சிருச்சு, ப்ரைமரி ஒன்னில் அட்மிஷன் கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க வந்து ஒரு திருப்பியும் கொஞ்ச நாள் ஒரு லெஸ் தென் 1 இயர்க்குள்ளே என்ன பண்ணியிருக்காங்க, திருப்பி அந்த தொலைதூரத்தில் இருக்கு இல்லையா அந்த வீட்டுக்கே தன்னுடைய அட்ரஸை வந்து என்ஆர்ஐசியில் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. மாற்றிட்டாங்க ஆக்சுவலாக. ஏன்னா அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, ஏன்னா நம்ம தங்குறது ஒரு இடம், நம்மளுடைய என்ஆர்ஐசியில் இருக்கிற அட்ரஸ் வேறு, மாட்டினா பிடிச்சிருவாங்க அப்படின்னு அந்த பயம் இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அந்த தொலை தூரத்தில் இருந்த வீட்டுக்கே வந்து தன்னுடைய என்ஆர்ஐசியை மாற்றின்ட்டாங்க. ஆனால் ஸ்கூலில் என்ன சொன்னாங்கன்னா, இது பாருமா, இதுக்கு வந்து ஒரு 30 மாதம் ரூல் ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து இந்த ப்ரைமரி அட்மிஷனுக்கான எக்ஸசைஸ் வந்து யூஸ்வலாக எவ்ரி ஜூலையில் தான் ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஜூலைலேருந்து 2.5 வருஷம் நீங்கள் வந்து வீடு மாறக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து இப்போ வீடு மாறுறேன்னு சொல்லியிருக்கீங்க, எங்கள்கிட்ட புது அட்ரஸ் தரீங்க, அது வந்து நாங்கள் ஒத்துக்க முடியாது. ஏன்னா 30 months period இருக்குது. நீங்கள் வந்து அது இந்த அட்ரஸை பேஸ் பண்ணி அட்மிஷன் வாங்கினீங்க, அதனால் இந்த அட்ரஸில் வந்து 30 months நீங்கள் தங்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் மாறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க யோசிச்சுட்டு சரி சரி நான் இந்த அட்ரஸ்லேயே தங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அந்த ஸ்கூல் பிரின்ஸிபாலுக்கு டவுட் வந்திருக்கு, என்ன அவங்க மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, எங்கே தான் தங்குறாங்க அப்படின்னு அவங்களுக்கு டவுட் வந்துருச்சு. உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நைஸாக அந்த வீட்டுக்கு போய் செக் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு போய் செக் பண்ணால் அந்த டெனன்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, ஆமாம் ஆமாங்க இங்கே தான் தங்குறாங்க அப்படின்னு ஒரு மாதிரி அவங்க ஒரு கான்ஃபிடென்ட்டாக பேசலை. ஏன்னா பொய் சொல்லும்போது ஒரு கான்ஃபிடென்ஸ் வராது யாருக்குமே. அதனால் கொஞ்சம் ஏதோ குளறி குளறி பேசியிருக்காங்க, இங்கே தான் தங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கூல்லேருந்து வந்து 2 தடவை போயிருக்காங்க, 2 தடவை 3 தடவை போய் அப்போ எங்கே அவங்க காட்டு அப்படின்னு வேறு வேறு டயத்துக்கு போயிருக்காங்க. எப்போ போனாலும் வந்து இந்த ஆள் அந்த அம்மாவும் மகளும் அங்கே இல்லை. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஸ்கூலில் இது வந்து பொய் ஏமாத்தம், அது பித்தலாட்டம், ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் சொல்லுவோம் எம்ஓஇக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு பொய் அட்ரஸை கொடுத்து அவங்க அட்மிஷன் வாங்கிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் உடனடியாக ஸ்கூலுக்கு என்ன பவர் இருக்குன்னா, எம்ஓஇக்கும் அந்த பவர் தான் உண்டு. அந்த மாணவியை வந்து அந்த ஸ்கூல் வேறு எந்த ஸ்கூலுக்கு வேணால் மாற்றிடலாம்.
ஸோ அவங்க பொய் சொல்லி இந்த வித்தின் 1 கிலோமீட்டர் தான் என் வீடு இருக்குன்னு பொய் சொல்லி அட்மிஷன் வாங்கியிருக்காங்க இல்லையா? அது பொய்ன்னு ப்ரூவ் ஆன உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த குழந்தைய வந்து வேற ஏதோ ஸ்கூலுக்கு மாற்றிட்டாங்க, கொஞ்சம் ஃபாரவே. ஸோ அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் எம்ஓஇக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே கேஸ் ஃபைல் ஆயிடுச்சு. கேஸ் ஃபைல் ஆகிட்டு யூஸ்வலாக இந்த மாதிரி விவகாரத்துக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபைன் தான் பண்ணுவாங்க. 3000 5000 அந்த மாதிரி ஃபைன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த தடவை வந்து ஃபைன் பண்ணல, ஜெயில் தண்டனையாக கொடுத்துட்டாங்க அந்த பெண்மணிக்கு. அந்த பெண்மணி 42 வயசோ என்னமோ, அவங்களுக்கு வந்து ஜெயில் தண்டனை 1 வீக் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த சிங்கிள் ஜட்ஜ் தான், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜுன்னு சொல்லுவாங்க இங்கே. அவங்க பேர் வந்து ஷர்மிளா ஸ்ரீபதி ஷானாஸ் அப்படின்னு, இந்திய வம்சாவளியினர்னு நினைக்கிறேன். அவங்க தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அதில் வந்து 1 வீக் ஜெயில் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த பெண்மணிக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. இப்போ தான் 2 நாள் முன்னால் தான் ஜட்ஜ்மெண்ட் வந்தது. இந்த பெண்மணிக்கு பயங்கர ஷாக் ஆகிடுச்சு. ஐயோ ஜெயிலுக்கு எல்லாம் கொடுக்காதீங்க, நான் வந்து ஃபைனே கட்டிடுறேன், எவ்வளோ வேணால் ஃபைன் போடுங்க, நான் ஃபைன் கட்டிடுறேன் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா என்னுடைய குழந்தைக்கு வந்து ஏதோ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, நான் வந்து டெய்லி பேஸில் மருந்து கொடுக்கணும், நீங்கள் என்னை ஜெயிலில் போட்டிங்கன்னா மருந்தெல்லாம் கொடுக்க முடியாது, பார்த்துக்கிறதுக்கு யாருமே கிடையாது அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. ஆனாலும் அந்த ஜட்ஜு வந்து விடலை. ஏன்னா நீ பண்ண செயல் வந்து ஒரு சாதாரண ஒரு தெரியாமல் பண்ணுற தவறு இல்லை, நீ திங்க் பண்ணி பிளான் பண்ணி ஃபுல்லாக அதை பற்றி ஏற்பாடு பண்ணி நீ வந்து ஏமாத்தல் பண்ணியிருக்க. அதாவது அட்ரஸை மாற்றுறது, மாற்றிட்டு அவங்கள்ட்ட டெனன்ட் கிட்ட போய் நாங்கள் இங்கே தான் இருக்கோம் சொல்லு அப்படின்னு சொல்கிறது, இது எல்லாமே வந்து எல்லாருக்கும் வந்து இந்த ஒரு பொய்யான ஒரு செய்யறது, பொய்யான செயல் செய்கிறதுக்கான ஒரு வழியை வந்து நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அதாவது ஒரு ஒழுக்கம் வேணும், ஒழுக்கம் வேணும், நீதி நேர்மை நியாயம்லாம் நம்ம தான், it should start from our house, நம்ம தான் கடைப்பிடிக்கணும். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா நீங்களே எல்லாத்தையும் வயலேட் பண்ணி பொய் பித்தலாட்டம்லாம் பண்ணியிருக்கீங்க. இப்போ இன்னொரு கேள்வி என்னென்னா, அதில் அந்த குழந்தை இருக்கு இல்லையா, 1ஆம் கிளாஸ் சேர போகிற குழந்தை, அதுக்கிட்டேயும் சொல்லியிருப்பாங்க, இது பாருமா யாராவது கேட்டால் நம்ம வந்து இந்த வீட்டில் தங்குறோம், அதாவது அந்த 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கு இல்லையா, அந்த வீட்டில் தங்குறோம்னா சொல்லணும். ஸோ அந்த குழந்தைக்கும் பொய் சொல்கிறதுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வருந்தத்தக்க விஷயம். இது ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கு வந்து ஃபைன் போட்டால் நீங்கள் வந்து உங்களுக்கு பணம் வருது, வாடகையெல்லாம் வருது, ஃபைன் கட்டிட்டு போயிடுவீங்க நீங்கள். இதுக்கு வந்து ஒரு கிளியர் மெசேஜ் நம்ம அனுப்பணும். அதனால சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, 1 வீக் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பெண்மணி வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்க, இதுக்கு அகேன்ஸ்டாக அப்பீல் பண்ணியிருக்காங்க. அதனால் தற்காலிகமாக அதை வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க, இது நிறைவேற்றாமல். ஸோ அப்போ அப்பீலில் வந்து என்ன ஆகுதுங்கிறது தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி அதாவது ஒரு சின்ன விஷயந்தாங்க. பார்த்தாக்க என்ன இது ஒரு 1ஆம் கிளாஸ் சேர்க்கறதுக்கு இவங்க ஏதோ ஒரு ஒரு ஆர்வ கோளாறு, ஆர்வ மேலீட்டால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தோணும். ஆனால் இதனுடைய இம்ப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா, அந்த ஜட்ஜு சொன்ன மாதிரி எவ்வளோ ஒரு தவறுகள் இவங்களே ஓப்பனாக இது பண்ணி ஏமாத்துறாங்க, சீட் பண்ணுறாங்க கவர்மெண்ட்டை. இவங்க வந்து 2-3 தடவை இந்த மாதிரி பொய் சொல்லியிருக்காங்க. அதான் ஃபஸ்ட் டைமே வந்து நான் இந்த வீட்டில் தங்குறேன்னு பொய் சொல்லியிருக்காங்க. செகண்ட் டைம் வந்து அந்த வீட்டுக்கு மாத்துறேன் ஏதோ சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் கிட்ட பொய் சொல்கிறது, அப்புறம் வந்து எம்ஓஇக்கு வந்து ஒரு தவறான ஒரு தகவலை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து குற்றச்செயல். அதனால தான் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தண்டனை இருக்குது. இருந்தாலும் ஒரு பெண்ணு குழந்தைக்கு ஏதோ உடம்பு நிலைமை இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால சில பேருக்கு வந்து பச்சாதாபம் ஏற்படலாம். இருந்தாலும் இப்போ இந்த அப்பீலில் வந்து என்ன வரப்போகிறதுங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அதனால் இது வந்து அந்த மாதிரி நிறைய கேசஸ் நடந்திருக்கு. அதாவது வேண்ட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்கூல் கிட்ட இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு அட்ரஸ் கொடுப்பாங்க. அந்த அவங்க பிரதரு இல்லை மதர் யார் இருக்காங்களோ அங்கே அந்த அட்ரஸ் கொடுத்துருவாங்க, நாங்கள் அங்கே தான் தங்குறோம் அப்படின்னு. ஆனால் இவங்களோட வீடு வந்து எங்கேயாவது உட்லண்ட்ஸு மார்சலிங் அப்படின்னு இருக்கும். ஆனால் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா மெரைன் பரேடில் இருக்கும். ஸோ ரொம்ப ஃபாரவே இது. இருந்தாலும் அதை கவர்மெண்ட்டை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரி நியர்பை அட்ரஸை கொடுத்துருவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைன் தான் போட்டிருக்காங்க. 3000, 5000, 6000 அந்த மாதிரி ஃபைன் போட்டிருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஜெயில் தண்டனை கொடுக்கறது. ஆக்சுவலாக நமக்கு ஒன்றும் புரியலைங்க. அதாவது அஃப்கோர்ஸ் சில நல்ல பள்ளிக்கூடங்கள் இருக்குது, அது வந்து ஒத்துக்க தான் வேணும். இருந்தாலும் சிங்கப்பூரில் இருக்கிற எல்லா ஸ்கூல்ஸுமே ஈக்குவலி குட் ஸ்டாண்டர்ட். அதை படிக்கிற பசங்க எந்த ஸ்கூலில் வேணால் படிக்குங்க. நீங்கள் படிக்கிறதுல நாட்டம் இல்லாத பசங்களை கொண்டு நீங்கள் ராஃபிள்ஸில் சேர்த்தீங்கன்னா கூட அது ஏதோ கொஞ்சம் ஏனோ தானோன்னு தான் இருக்கும். ஸோ அந்த குழந்தையுடைய உத்வேகம், படிக்கிறதுக்கான உத்வேகம், அதுக்கு சப்போர்ட்டு, அந்த பேரண்ட்ஸ் கொடுக்குற சப்போர்ட்டு, அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவன் it doesn't matter which school they are studying in. சாதாரண ஊர் பேர் தெரியாத சாதாரண ஸ்கூலில் படித்தவங்கெல்லாம் இப்போது கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண்மணி, அவங்களும் ராஃபிள்ஸில் ட்ரை பண்ணாங்க, ஆனால் ரிஜெக்ட் ஆகிடுச்சு, கொடுக்கல அவங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, வேறு ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தாங்க, ப்ரைமரி செகண்டரி எல்லாம் அவ்வளோ ஃபேமஸ் இல்லாத ஸ்கூலில். இப்போ வந்து அவங்க மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸில் சீனியர் டைரக்டராக இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியப்படுற விஷயம் அது. நான் தான் சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் ராஃபிள்ஸில் போய் சொல்லுங்கள் மேடம், நீ ஆனால் எனக்கு இடம் கொடுக்கலப்பா, ஆனால் பாரு நான் இப்போ இந்த பொசிஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னு. எனிவே அது that's a different story. அதனால் எந்த ஸ்கூலாக இருந்தாலும் அது வந்து ஒரு மட்டம்னு நினைக்கிறது இல்லை ஒரு அது உருப்படாத ஸ்கூல் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறுங்க. இப்போ இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா காலேஜ் அட்மிஷனுக்கு எல்லாரும் போட்டி போடுவாங்க. நல்ல காலேஜில், உதாரணமாக சென்னையில் பார்த்தீங்கன்னா லயோலா காலேஜ் இருக்குது, அதுதான் பெஸ்ட் காலேஜ்னு மக்களுடைய ஒரு நம்பிக்கை. ஸோ லயோலாவில் எப்படியாவது அட்மிஷன் வாங்கிடணும். அங்கே வந்து கட் ஆஃப் மார்க்கே வந்து 84% என்னமோ, அதுக்கு மேலே இருந்தால் தான் அவங்களுக்கு அட்மிஷனே கொடுப்பான்.
அதனால அவன் வந்து நல்ல க்ரீம் ஆஃப் the crop எடுத்துட்டு 100% ரிசல்ட் காமிச்சிடுறான் எவ்ரி டைம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து விவேகானந்தா காலேஜ் இருக்குது. அதுவும் ரீசனபிளி குட் காலேஜ் தான். I think மயிலாப்பூர்லேயும் எங்கேயோ இருக்குது. அதுக்கப்புறம் வைஷ்ணவா காலேஜ், அப்புறம் குருநானக் காலேஜ், இதெல்லாம் வந்து நல்ல ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணுறாங்க, டிசிப்ளினும் மெயின்டைன் பண்ணுறாங்க. They are also producing lot of results. அதே நேரம் பச்சையப்பாஸ் காலேஜ்னு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து கந்தசாமி நாயுடு காலேஜ்னு ஒன்று இருக்குது. இதுக்கெல்லாம் மக்களுடைய பார்வையில் வேறு மாதிரி இருக்குது இந்த காலேஜை பற்றிய ஒரு அபிப்பிராயம். அதுவும் ரொம்ப தவறு. ஏன்னா பச்சையப்பாஸ் காலேஜில் படிச்சுட்டு வந்தவர் தான் நம்ம பேரறிஞர். அதனால் எந்த காலேஜையும் வந்து எந்த பள்ளிக்கூடத்தையும் காலேஜையும் வந்து நம்ம தரக்குறைவாக பேசக்கூடாது. படிக்கிற பசங்க எங்கே போனாலும் படிப்பாங்க. அதுதான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.